டெய்லி இட்லி, தோசை, பூரி, பொங்கல்னு ஒரே மாதிரி சாப்பாடை சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுப்பா. நம்ம ஊர் சாப்பாடே வேணாம், அட இந்தியாவே வேணாம், வேறு ஏதாச்சும் சாப்பாடுனா நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 3 முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே லைட்டாக சால்ட் அண்ட் பெப்பர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு பட்டர் லைட்டாக மெல்ட் ஆனதும் இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க முட்டையை ஊற்றிட்டு நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேனில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு ஒரு 10 பல் இருக்கும், அதை மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே 1 கப் அளவு பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா திக்காகும். அந்த டைமில் 1/4 டீஸ்பூன் அளவு பெப்பரிக்கா, பெப்பர், இது கூடவே கொஞ்சம் ஆரிகானோ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க முட்டை இது கூட சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சீஸ் இதில் சேர்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு பெஸ்ட் பேர் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற bread இல்லை ஃப்ரெஞ்ச் லோஃப் இது ஏதாச்சும் டோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா செமையாக இருக்கும். இதுக்கப்புறம் ஜாம்லாம் தூக்கி வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.